வணக்கம். ஆட்சிச்சொல் அகராதியோட C-Series continuation பார்க்கலாம். கேட்டகரி அப்படிங்கிறது இனம், பொருள் வகுப்பு, வகை. கேட்டகரினா இனம், பொருள் வகுப்பு, வகை. கேட்டினேஷன் அப்படிங்கிறது தொடர் தொடர் சங்கிலி இணைப்பு, தொடர் இணைப்பு, சங்கிலி இணைப்பு, தொடர் இணைப்பு, சங்கிலி இணைப்பு கேட்டினேஷன் அப்படிங்கிறது. கேட்டராக்ட் அப்படின்னா பேரருவி. கேட்டர் கசின் அப்படின்னா நெருங்கிய நண்பர். கேட்டரர் அப்படின்னா உணவளிப்பவர். கேட்டரிங் அப்படின்னா உணவளிப்பு ஏற்பாடு. கேட்டரிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னா உணவளிப்பு நிறுவனம். கேட்டரிங் சயின்ஸ் அப்படின்னா அடிசில் இயல், அடிசிலியல் உணவளிப்பு சேவை. இதனால் கேட்டரிங் சயின்ஸ் அப்படிங்கிறது. கேட்டரிங் டெக்னாலஜி அப்படிங்கிறது உணவாக்க தொழில்நுட்பம், கேட்டரிங் டெக்னாலஜி. கேட்டர் கேட்டர்வால் அப்படிங்கிறது பூனை அலறல், பூனை அலறல் கேட்டர்வால் அப்படிங்கிறது. கேட்ஸ் அப்படின்னா அருஞ்சுவை பொருள், அருஞ்சுவை பொருள். கேத்தர் கேத்தர்சிஸ் அப்படிங்கிறது அழுத்த மீளுணர்வு, அழுத்த மீளுணர்வு கேத்தர்சிஸ் அப்படிங்கிறது. கேத்தரிக் கேத்தர்டிக் கேதர்டிக் அப்படிங்கிறது கழிவகற்றி, கேதர்டிக் கழிவகற்றி. கேத்தரிசிஸ் அப்படின்னா மருந்தால் வலி வலிமை இழப்பு, மருந்தால் வலிமை இழப்பு எதுனா கேத்தரிசிஸ் அப்படிங்கிறது. கேத்தீட்டர் அப்படின்னா சிறுநீர் இறக்கி, கேத்தீட்டர் சிறுநீர் இறக்கி. கேத்தோடு அப்படின்னா எதிர்மின்வாய். Cathode ray oscillo oscillograph, cathode ray oscillo oscillograph அப்படிங்கிறது எதிர்மின் அலைவரைவி, எதிர்மின் அலைவரைவி. Cathodic in in inhibitor, cathodic inhibitor அப்படின்னா எதிர்முனைய தடுப்பி. கேத்தோடோகிராஃப் அப்படின்னா எதிர்கதிர் வரைபடம், எதிர்கதிர் வரைபடம். கேத்தோலி கேத்தோலிசிட்டி அப்படிங்கிறது பரந்த மனம். கேட்ஷன் அப்படின்னா எதிரயனி. கேட்கின் அப்படின்னா தொங்கு பூங்கொத்து, கேட்கின் அப்படிங்கிறது தொங்கு பூங்கொத்து. கேட்டோப்ரிக் கேட்டோப்ட்ரிக்ஸ் அப்படிங்கிறது நிழலுருவியல், நிழலுருவியல். கேட்டோப்ட்ரிக்ஸ் அப்படின்னா நிழலுருவியல். காட்ரிஜ் அப்படின்னா பொதியுறை. கேட் ஸ்பா அப்படின்னா கைக்கூலி. கேட்டில் அப்படின்னா கால்நடை. கேட்டில் ப்ரீடிங் அப்படிங்கிறது கால்நடை வளர்ப்பு. கேட்டில் சென்சஸ் அப்படின்னா கால்நடை க கணக்கெடுப்பு, கேட்டில் சென்சஸ் கால்நடை கணக்கெடுப்பு. கேட்டில் டிசீஸ் அப்படின்னா கால்நடை நோய்கள். கேட்டில் ஈக்ரீட் அப்படிங்கிறது மாட்டுக்கொக்கு. கேட்டில் ஃபார்ம் அப்படின்னா கால்நடை பண்ணை. கேட்டில் ஃபீல்டு அப்படின்னா சாரி கேட்டில் ஃபீட் அப்படின்னா கால்நடை தீவனம். கேட்டில் மினா மினாஸ் கேட்டில் மினாஸ் அப்படிங்கிறது கால்நடை தொல்லை, கால்நடை தொல்லை. கேட்டில் மாரலிட்டி அப்படின்னா கால்நடை இறப்பு வீதம். கேட்டில் பவுண்ட் அப்படிங்கிறது கால்நடை பட்டி. கேட்டில் ஷெட் அப்படின்னா தொட்டில் தொழுவம். கேட்டில் ஷோ அப்படின்னா கால்நடை கண்காட்சி. Cattle stati statistic sorry cattle statistic அப்படிங்கிறது கால்நடை புள்ளி விவரம். கேட்டில் ட்ரெஸ்பாஸ் அப்படின்னா கால்நடை அத்துமீறல். கேட்டில் வாம்பஸ் அப்படின்னா ஒழுங்கற்ற, ஒழுங்கற்ற கேட்டில் வாம்பஸ் ஒழுங்கற்ற. காகஸ் அப்படிங்கிறது கட்சி கூட்டம். கடல் ஃபின் அப்படிங்கிறது வால் துடுப்பு, கடல் ஃபின் வால் துடுப்பு. Caudate caudate nucleus caudate nucleus அப்படிங்கிறது வாலுரு உட்கரு, கால்டேட் நியூக்ளியஸ் அப்படிங்கிறது வாலுரு உட்கரு. காடெக்டமி காடெக்டமி அப்படின்னா வாலறுவை மருத்துவம். கால்ட்ரான் அப்படின்னா கொதிகலன். காலிகோலஸ் காலிகோலஸ் அப்படின்னா ஒட்டுயிரி பூஞ்சை, ஒட்டுயிரி பூஞ்சை. காலிஃப்ளவர் அப்படிங்கிறது பூ உருளை. கால்கிங் அப்படிங்கிறது இடைவெளி எடுத்தல், இடைவெளி அடைத்தல், இடைவெளி அடைத்தல். காசேஷன் அப்படிங்கிறது தூண்டுகை, காசேஷன் தூண்டுகை. காசேட்டிவ் அப்படிங்கிறது தூண்டுகிற. காஸ்னா நோக்கம், செய் செய்வி, நிகழ்த்து, மூலம், வழக்கு, வளைவி. இதுனா காஸ் அப்படிங்கிறது. காஸ் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா செயல் நோக்கம், வழக்கு மூலம். காஸ் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கிறது செயல் நோக்கம், வழக்கு மூலம். காஸ்வே அப்படின்னா தரைப்பாலம். காஸ்டிக் ரீமார்க் அப்படின்னா கடும் குறிப்புரை, காஸ்டிக் ரீமார்க் கடும் குறிப்புரை.
காட்டரிசேஷன் காட்டரிசேஷன் அப்படின்னா சூடு வைத்தல். காட்டரிசேஷன் அப்படிங்கிறது சூடு வைத்தல். காட்ரைசிங் ராட் அப்படின்னா சூட்டுக்கோல். காட்ரைசிங் ராடு சூட்டுக்கோல். காஷன் அப்படின்னா எச்சரிக்கை, முற்காப்புணர்வு, முன்னறிவிப்பு. எச்சரிக்கை, முற்காப்புணர்வு, முன்னறிவிப்பு. இதுனா காஷன் அப்படிங்கிறது. காஷன் டெபாசிட் அப்படின்னா எச்சரிக்கை முன்பணம், பிணைய பணம். இதுனா காஷன் டெபாசிட் அப்படிங்கிறது. காஷன் மணி அப்படின்னா எச்சரிக்கை தொகை, பிணைய தொகை. காஷனரி சைன் அப்படின்னா எச்சரிக்கை குறி, எச்சரிக்கை செய்கை. காஷனரி டேல் காஷனரி டேல் அப்படிங்கிறது எச்சரிக்கை கதை. காஷனரி டேல் எச்சரிக்கை கதை. காஷியஸ் அப்படிங்கிறது எச்சரிக்கையான, கவனமான, விழிப்பான. இதுனா கேஷியஸ் அப்படிங்கிறது. காவல்கேட் அப்படிங்கிறது குதிரைப்படை அணிவகுப்பு. காவல்கேட் குதிரைப்படை அணிவகுப்பு. காவலியர் அப்படின்னா குதிரை வீரன். காவாலியர் அப்படின்னா குதிரை வீரன். காவீட் அப்படின்னா தடைக்கட்டு அறிவிப்பு. தடைக்கட்டு அறிவிப்பு. கேவ் டெவ்லர் அப்படிங்கிறது குகைவாளி, குகை வாழ்நர். கேவ் டெல் டெவ்லர் அப்படிங்கிறது. கேவ்ரன் அப்படின்னா மலை முளைஞ்சு. மலை முளைஞ்சு. கேவ் கேவ்ரன் கேவ்ரன் வால்ஸ் அப்படின்னா குகைச்சுவர்கள். குகைச்சுவர்கள். கேவ்ரனஸ் கேவ்ரனஸ் ராக் கேவ்ர கேவ்ரனஸ் ராக் அப்படிங்கிறது குழிப்பாறை. கேவ்ரனஸ் ராக் குழிப்பாறை. கேவி அப்படிங்கிறது குடாப்பு. கேவில் அப்படின்னா வீண் தடை கூறல். வீண் தடை கூறல். கேவிலர் அப்படின்னா முரண்வாதம். கேவிங் அப்படின்னா குகையாய்வு. கேவிடேஷன் அப்படின்னா குழியாதல். கேவஸ் அப்படின்னா உள்ளீடின்மை. கேவ் கவுகர் கவுகர் அப்படிங்கிறது குளம்பாணி முனை. குளம்பாணி முனை. காசன் அப்படிங்கிறது பொய்முடி. செலஸ்டியல் செலஸ்டிகல் அப்படிங்கிறது திருச்சபை. செலஸ்டிகல் திருச்சபை. சிடி பர்னிங் அப்படிங்கிறது குறுவட்டு பதிதல். குறுவட்டு பதிதல். சீஸ் அப்படின்னா நிறுத்து, முடித்துக்கொள், முடிவுறு. நிறுத்து, முடித்துக்கொள், முடிவுறு. எதுனா சீஸ் அப்படிங்கிறது. சீஸ்டு அப்படின்னா முடிவுற்ற. சீஸ்டுனா முடிவுற்ற. சீஸ் சீஸ் ஃபயர் அப்படிங்கிறது போர் நிறுத்தம். போர் நிறுத்தம். சீஸ்லெஸ் அப்படின்னா தொடர்ச்சியான, நிறுத்தமின்றி. சீஸ்லெஸ்லி அப்படின்னா தொடர்ச்சியாக, நிறுத்தமற்ற. சீஸ்லெஸ்னால் தொடர்ச்சியான, நிறுத்தமின்றி. சீஸ்லெஸ்லினா தொடர்ச்சியாக, நிறுத்தமற்ற. சீ சீசில்ஸ் அப்படின்னா கரியுருண்டை. சீசில்ஸ்னால் கரியுருண்டை. சீகம் சீகம் அப்படிங்கிறது பெருங்குடல்வாய். பெருங்குடல்வாய். சீடர் ஆயில் அப்படின்னா செவ்வகில் நெய். செவ்வகில் நெய். சீடு அப்படிங்கிறது விட்டுக்கொடு. சீடு விட்டுக்கொடு. சீடட் டிஸ்ட்ரிக்ட் சீடட் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது விட்டு கொடுக்கப்பட்ட மாவட்டம். சீப்ஸ் அப்படின்னா தொல்லை இல்லாமல் இருப்பது. சீப்ஸ் தொல்லை இல்லாமல் இருப்பது. சீலிங் அப்படின்னா உச்சவரம்பு, உட்கூரை. சீலிங் ஃபேன் சீலிங் அப்படிங்கிறது உச்சவரம்பு, உட்கூரை, உயர்வரம்பு, மேல்வரம்பு. சீலிங் ஃபேன் அப்படின்னா முகட்டு விசிறி, கூரை மின் விசிறி. சீலிங் ஆன் லேண்ட் ஹோல்டிங் அப்படின்னா நில உடைமை உச்சவரம்பு. சீலிங் ப்ரைஸ் அப்படின்னா உச்சவரம்பு நிலை. சீலிங் ஸ்டோன் அப்படின்னா முகட்டுக்கல். சீலோமீட்டர் அப்படிங்கிறது முகில் உயர அளவி. முகில் உயர அளவி எதுனா சீலோமீட்டர் அப்படிங்கிறது. செலிப்ரேட்டட் அப்படின்னா புகழ் வாய்ந்த, பெயர் பெற்ற. செலிப்ரேஷன் அப்படிங்கிறது கொண்டாட்டம், விழா. செலிப்ரிட்டி அப்படிங்கிறது புகழாளர், புகழ். செலிபர் செலி செலிபுடான்ட் செலிபுடான்ட் அப்படின்னா புகழ்மிகு, திறமையிலி. செலிபுடான்டேட் அப்படிங்கிறது புதுமுக புகழாளர். செலிபுடான்டேட் பு செலிபுடான்டேட் அப்படிங்கிறது புதுமுக புகழாளர். செலி செலிரிட்டி அப்படின்னா விரைவு. செலஸ் செலஸ்டியல் அப்படிங்கிறது விண்ணுலகம். செலஸ்டியல் ட்ரெஸ் அப்படிங்கிறது புது புதுப்பாங்கு உடை. செலஸ்டியல் ட்ரெஸ்னால் புதுப்பாங்கு உடை. செலஸ்டியல் ஈக்வேட்டர் அப்படிங்கிறது வான் நடுக்கோடு.
செலிபாசி அப்படின்னா மனத்துறவு, மனத்துறவு, மணமாகா நிலை, மணமாகாதவர். இதுனா செலிபாசி அப்படிங்கிறது. செல் அப்படின்னா உயிர்மம், கண்ணறை, சிறு அறை, சிற்றறை, பிரிவு மின்கலம். எதுனா செல் அப்படிங்கிறது உயிர்மம், கண்ணறை, சிறு அறை, சிற்றறை, பிரிவு மின்கலம். செல்லார் அப்படின்னா நிலவறை. செல்ஃபிஷ் அப்படிங்கிறது கைபேசி தொல்லையன். செல்லோ டேப் அப்படின்னா ஒட்டு நாடா, ஒட்டு நாடா. செல்ஃபோன் அப்படின்னா கைபேசி, செல்பேசி, செல்லிடப்பேசி, அலைபேசி. செல்லுலார் டெலிஃபோன் அப்படின்னா அலைபேசி, செல்பேசி, கைபேசி, செல்லிடப்பேசி. செல்லுலி அப்படின்னா சிறு கண்ணறை. செல்ட் அப்படின்னா கற்கோடாரி. சிமெண்ட் அப்படின்னா இடைப்பிணைப்பு, சுதைமா, தின்காரை, பைஞ்சுதை. இதுனா சிமெண்ட் அப்படிங்கிறது. சிமெண்டம் அப்படின்னா பற்காரை எலும்பு. சிமெட்ரி அப்படிங்கிறது இடுகாடு கல்லறை. சிமெட்ரி அப்படிங்கிறது இடுகாடு கல்லறை. சென்ஃபாலோடா சென்ஃபாலோடினியா சென்ஃபாலோடினியா அப்படின்னா தலைநோவு. சினமா சினமட்டோகிராஃபர் சினமட்டோகிராஃபர்னா திரைப்பட பிடிப்பாளர். சென்சோயிக் பீரியட் சென் செனோ செனசோயிக் பீரியட் அப்படின்னா புத்துயிரி காலம். செனசோயிக் பீரியட் புத்துயிரி காலம். சென்சார் அப்படின்னா சீர்காணி தலை தணிக்கை செய் தணிக்கையாளர். சென்சார்னா சீர்காணி தணிக்கை செய் தணிக்கையாளர். சென்சார் போர்டுனா தணிக்கை குழுமம். சென்சுரபிள் அப்படின்னா பழிப்பிற்குரிய, வரையறைக்குரிய. சென்ஷியர் அப்படின்னா கண்டனம், கண்டனம் செய், கண்டி ந நயன்மையற்ற திறனாய்வு. இதனால் சென்ஷியர் அப்படிங்கிறது கண்டனம், கண்டனம் செய். சென்சஸ் அப்படின்னா குடிமதிப்பு, மக்கள் தொகை கணக்கு. சென்ட் பர்சன்ட் அப்படின்னா நூறு விழுக்காடு, நூற்றுக்கு நூறு. சென்டேஜ் அப்படின்னா நூற்று மேனி. சென்டேஜ் சார்ஜஸ் அப்படிங்கிறது நூற்று மேனி கட்டணம், நூற்று மேனி கட்டணம். சென்டனேரியன் சென்டனேரியன் அப்படின்னா நூறு அகவையானவர். சென்டனரி அப்படின்னா நூற்றாண்டு காலம், நூற்றாண்டு காலம். சென்டனரி செலிப்ரேஷன் நூற்றாண்டு விழா. சென்டனியல் அப்படின்னா நூற்றாண்டுக்கு ஒரு முறை நிகழும், நூற்றாண்டுக்கு ஒரு முறை வரும், நூற்றாண்டு நிறைவு விழா. சென்டர்னா நடு, நடுவகம், நடுவம், நிலையம், மையம். இதனால் சென்டர் அப்படிங்கிறது. சென்டரிங் அப்படின்னா நடுவமாக்கல், பலகை தாங்கமைவு, மையமாக்கல். சென்டரிஸ்ட் அப்படின்னா நடுவியலாளர். சென் சென்டிகிரேட் அப்படிங்கிறது நூற்று ப நூற்று பாகை வெப்ப அலகு. சென்டிகிரேட் அப்படின்னா நூற்று பாகை வெப்ப அலகு. மீட்டர் அளவில் நூறில் ஒன்று. எதுனா சென்டிகிரேட் அப்படிங்கிறது. சென்ட்ரல் அப்படின்னா நடுவம். சென்ட்ரல் ஆக்ட் அப்படின்னா நடுவண் அரசு சட்டம். சென்ட்ரல் ஆக்ட் நடுவண் அரசு சட்டம். சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா நடுவ புலனாய்வு குழு. சென்ட்ரல் கண்ட்ரோல் கமிஷன் அப்படின்னா நடுவண் கட்டுப்பாட்டு ஆணையம். சென்ட்ரல் கஸ்டம் சர்வீஸ் அப்படிங்கிறது நடுவண் அரசு சுங்கப்பணி தொகுதி. சென்ட்ரல் கஸ்டம் சர்வீஸ் அப்படிங்கிறது நடுவண் அரசு சுங்கப்பணி தொகுதி. சென்ட்ரல் டோக்மா அப்படிங்கிறது நடுவண் கோட்பாடு. சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படின்னா நடுவண் மின் வேதியியல் ஆய்வு நிறுவனம். சென்ட்ரல் எக்ஸ்சிக்வேர் எக்ஸ்சிக்வேர் சென்ட்ரல் எக்ஸ்சிக்வேர் அப்படிங்கிறது நடுவண் அரசு கருவூலம். சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா நடுவண் அரசு ஒன்றிய அரசு. சென்ட்ரல் கிராண்ட் அப்படின்னா நடுவண் அரசு நல்கை. சென்ட்ரல் ஜெயில் அப்படின்னா நடுவண் சிறை. சென்ட்ரல் லிஸ்ட் அப்படிங்கிறது நடுவண் அரசு அதிகார பட்டியல், ஒன்றிய அரசு அதிகார பட்டியல். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது நடுவ நரம்பு மண்டலம், நடுவ நரம்பு நரம்பு மண்டலம். சென்ட்ரல் ஆர்பிட் அப்படின்னா நடுவ சுற்றுப்பாதை. சென்ட்ரல் பர்ச்சேசிங் சென்ட்ரல் பர்ச்சேசிங் அப்படிங்கிறது நடுவ கொள்முதல். சென்ட்ரல் ரெவன்யூ அப்படின்னா நடுவண் அரசு வருவாய். சென்ட்ரல் ஸ்டோர் அப்படிங்கிறது நடுவண் கிடங்கு, நடுவண் கிடங்கு. Central stores sorry central stores அப்படின்னா நடுவண் கிடங்கு. சென்ட்ரல் சர்வீஸ் அப்படின்னா நடுவண் அரசு பணித்தொகுதிகள். சென்ட்ரல் சர்வே ஆஃபீஸ் அப்படின்னா மைய நில அளவை அலுவலகம்.
சென்ட்ரலைசேஷன் அப்படின்னா ஒருமுகப்படுத்துதல், குவிப்பு, நடுவ குவிப்பு. சென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் அப்படின்னா அதிகார குவிப்பு. சென்ட்ரலைசேஷன் ஆஃப் சென்ட்ரலைசேஷன் பாலிசி அப்படிங்கிறது மையப்படுத்தும் திட்டம். சென்ட்ரலைஸ் சென்ட்ரலைஸ்ட் அப்படின்னா நடுவப்படுத்து, மையப்படுத்து, நடுவப்படுத்திய, மையப்படுத்திய. சென்ட்ரலைஸ்டு கேட்டலாக் அப்படின்னா நடுவப்படுத்தப்பட்ட நூற்பட்டி. சென்ட்ரலிசம் அப்படின்னா அதிகார குவிப்பு கொள்கை. சென்ட்ரலைஸ் அப்படின்னா நடுவப்படுத்து. சென் சென்ட்ரலி எய்டட் அப்படிங்கிறது நடுவண் அரசு உதவி பெற்ற. சென்ட்ரலி அசிஸ்டட் ஸ்கீம் அப்படின்னா நடுவண் அரசு உதவி திட்டம். இதுதான் சென்ட்ரலி அசிஸ்டட் ஸ்கீம் அப்படிங்கிறது. சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம் அப்படின்னா நடுவண் அரசு ஆதரவு பெற்ற திட்டம், நடுவண் அரசு தொடங்கிய திட்டம். சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம் அப்படிங்கிறது. சென்டர் அப்படின்னா நடு, நடுவகம், நடுவம், நிலையம். சென்டர் மெட்டீரியல் நிலை பொருள், நிலைய பொருள். சென்டர் மீடியன் அப்படின்னா நி நடுத்தடுப்பு, நடுத்தடுப்பு சாலை. சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படின்னா நில ஈர்ப்பு நடுவம், புவி ஈர்ப்பு புள்ளி, புவி ஈர்ப்பு நடுவம். சென்டர் சென்டர்டு அப்படிங்கிறது நடுவன் அமைந்துள்ள. சென்ட்ரிஃபியூகல் அப்படின்னா நடுவத்தில் இருந்து விலகிய. சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் அப்படின்னா நடுவ விலக்க விசை. சென்ட்ரிஃபியூஜ் அப்படின்னா நடுவ விலக்கு சுழலி. சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸ் அப்படின்னது நடுவ நோக்கு விசை. சென்ட்ரோதெரப்பி அப்படின்னா பற்று போடல். சென்ட்ராய்டு அப்படின்னா ஈர்ப்பு நடுவம். சென் சென்டரியன் சென்டரியன் அப்படின்னா நூற்றாண்டு கண்டவர். செஞ்சுரி அப்படின்னா நூறு நூற்றாண்டு. செஃபாலா செஃபாலால்கியா செஃபாலால்கியா அப்படின்னா தலைவலி. செஃபால் செஃபாலிடமா செஃபாலிடமா அப்படின்னா நீர்வீக்கம். செஃபாலிலேஷன் செஃபாலிலேஷன் அப்படிங்கிறது தலையுருவாக்கம். செஃபாலோமெட்ரி அப்படின்னா தலை அளவியல். செராமிக் வேர் அப்படின்னா வாழை மட்கலம். செராமிக்ஸ் அப்படின்னா மட்கல தொழில். செராமிஸ்ட் அப்படின்னா குயவர், மண்பாண்ட கலைஞர் செராமிஸ்ட் அப்படிங்கிறவர். செரனோஃபைல் செரானோஃபைல் அப்படிங்கிறது இடி மின்னல் விருப்பர், இடி மின்னல் விருப்பர். செரில் அப்படிங்கிறது கூலம், தானியம். செரிப்ரல் அப்படின்னா பெரும் மூளைசார். செல் செரிப்ரேட் அப்படிங்கிறது ஆழ் சிந்தனை, மூளை உழைப்பு, பிணம் மூடும் மெழுகு துணி, பிண போர்வை. இதனால் செரி செரி சாரி செரிப்ரேட் அப்படிங்கிறது. செரிமெண்ட் அப்படின்னா பிண போர்வை, வில் பிண போர்வை. செரிம்ரன் செரிமெண்ட் அப்படிங்கன்னா பிணம் மூடும் மெழுகு துணி, பிண போர்வை. இதனால் செரிம்ர செரிமெண்ட் அப்படிங்கிறது. செரிமோனியல் ட்ரெஸ் செரிமோனியல் ட்ரெஸ் அப்படின்னா விழாக்கால ஆடை, சடங்காடை, வினைமுறை, அணி அணிமணி, வினைமுறை அணிமணி. இதனால் செரிமோனியல் ட்ரெஸ் அப்படிங்கிறது. செரிமோனியல் பரேட் அப்படின்னா அணிவகுப்பு, சிறப்பு காவல் அணிவணி அணிவகுப்பு, விழா கால அணிவகுப்பு. செரிமோனியல் அப்படின்னா சடங்கு முறை. செராமொனி அப்படின்னா சமய சடங்கு, வினைமுறை. செரி செரியஸ் அப்படிங்கிறது மெழுகு போன்ற. செரியோகிராஃபி அப்படின்னா மெழுகு வண்ண வரையுரு. செரியோமான்சி அப்படின்னா குறிக்கூறல். செரோபிளாஸ்டிக் அப்படின்னா மெழுகு கலை. செர்டைன் அப்படின்னா உறுதியான, ஏதோ ஒரு, ஏதோ சில, தவறாத, நம்பகமாக. எதுனா செர்டைன் அப்படிங்கிறது உறுதியான, ஏதோ ஒரு. செர்டைன்லி அப்படின்னா கட்டாயமாக, உறுதியாக, உறுதி. சர்டிஃபிகேட் சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் அப்ரூவல் அப்படின்னா ஏற்பு சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் கிரெடிட் பேமெண்ட் அப்படின்னா கடன் பற்று சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் ஐடென்டிட்டி அப்படின்னா certificate of identity sorry certificate of identity அப்படின்னா அடையாள சான்றிதழ், ஆளறி சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் லாஸ் அப்படின்னா இழப்பு சான்றிதழ். சர்டிஃபிகேட் நேஷ்னாலிட்டி அப்படின்னா நடன நாட்டின சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் அப்படின்னா சான்றிட்ட அஞ்சல் சான்றிட்ட அஞ்சல். சர்டிஃபிகேட் ஆஃப் பாவர்ட்டி ஏழமை சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவுச் சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் சீ ஒர்த்தினஸ் அப்படின்னா கடற்பயண தகுதி சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் சா சார்ஜ் அப்படிங்கிறது பொறுப்பு மாற்றல் சான்றிதழ் பொறுப்பு மாற்றல் சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் ட்ரெஷரி இஷ்யூ கருவூல வழங்கலுக்கான சான்றிதழ். சர்டிஃபிகேட் ஆஃப் வெரிஃபிகேஷன் அப்படின்னா சரிபார்ப்பு சான்றிதழ். சர்டிஃபிகேஷன் சான்றளிப்பு. சர்டிஃபிகேஷன் ஆஃப் காம்ப்ளீஷன் அப்படிங்கிறது பணி நிறைவு சான்றளிப்பு. சர்டிஃபைடு சான்றளிக்கப்பட்ட. சர்டிஃபைட் காப்பி சான்றிட சான்றிட்டபடி.
சர்டிஃபைடு சீட்ஸ் அப்படின்னா சான்று பெற்ற விதைகள். சர்டிஃபையர் அப்படின்னா சான்றளிப்பவர். சர்டிஃபி அப்படின்னா சான்றடி, சான்றிடு. செருமென் அப்படின்னா காது குறும்பி. செர்விகல் கிளரேஜ் செர்விகல் செர்க்லேஜ் அப்படின்னா கருப்பை வாய்மூடல். செருமென் காது குறும்பி, செர்விக்கல் செர்க்லேஜ் அப்படின்னா கருப்பை வாய் மூடல். செர்விக்கல் இன்காம்பிடிஸ் இன்காம்பிடன்ஸ் அப்படின்னா கருப்பை திறவாமை. செர்விக்கல் வெர்டிபிரேட் அப்படின்னா கழுத்து பக்க முதுகெலும்பு. செர்விக்டிஸ் அப்படின்னா கருப்பை வாய் அலர்ஜி. செர்விக் செர்விகோடைனியா செர்விகோடைனியா அப்படின்னா கழுத்து வலி. செர்விக்ஸ் அப்படின்னா கருப்பை வாய். செஸ் அப்படின்னா மேல்வரி. செஸ்பிட் அப்படின்னா கழிவுநீர் குழி, குப்பை குழி. செஸ்பூல் அப்படிங்கிறது கழிவுநீர் குட்டை, வடிகுட்டை. செஸ் செஸ்ஸேஷன் செஸ்ஸேஷன் அப்படிங்கிறது இடைநிறுத்தம், ஓய்வு, அற்றுப்போதல். இதனால் செஸ்ஸேஷன் அப்படிங்கிறது. செட்டாலஜி அப்படின்னா கடல்வாழ் விலங்கினவியல். செல்ட் அப்படின்னா தொல்கோடரி, செல்ட்னா தொல்கோடரி. செய்லன் காம்போஜ் செய்லன் காம்போஜ் அப்படின்னா மரவகை. சாய் போல் அப்படிங்கிறது தன்குடி வணிகம். சாப் அப்படின்னா பதர், பதடி. சாப் ஃப்ளவர் அப்படின்னா நாயுருவி. சாஃபர் அப்படின்னா பேரம். சாஃபரர் அப்படின்னா பேரம் பேசி, பேரம் பேசுனர். சாஃபிங் அப்படின்னா தேய்ப்பு. சார் சாக்ரீன் அப்படிங்கிறது எரிச்சல். செயின்னா சங்கிலி, தொடரி. செயின் பேஸ் அப்படின்னா தொடரி வகை. செயின் பெல்ட் அப்படின்னா தொடரி பட்டை. செயின் கட்டர் அப்படின்னா தொடரி பெட்டி, தொடரி வெட்டி. செயின் இன்டிகிரேஷன் அப்படின்னா தொடர் ஒருங்கு சிதைவு. செயின் இன்டிகிரேஷன் அப்படிங்கிறது. செயின் ப்ரொசீஜர் அப்படின்னா தொடர் தொடர்பு நடைமுறை. செயின் ஸ்மோக்கர் அப்படின்னா புகையரா வாயர், புகையரா வாயர். செயினடு அப்படின்னா தொடரியிடப்பட்ட, தொடர்ச்சியான. செயினடு ஃபீட் அப்படின்னா தொடரூட்டம். செயிர் சேர் அப்படின்னா நாற்காலி. சேர் பர்சன் அப்படின்னா அமைப்பு தலைவர். சேர்மன் அப்படின்னா அவைத்தலைவர், தலைவர். சேர்மன்ஷிப் அப்படின்னா தலைமை பதவி, தலைமை பொறுப்பு. செய்ஸ் லாங்கியூ அப்படிங்கிறது சாய்விரிக்கை. செய்ஸ்மஸ் அப்படின்னா இணையான சொற்றொடர். சலான் அப்படிங்கிறது செலுத்துச்சீட்டு. சால்சிடோனி சால்சிடோனி அப்படின்னா கொப்பரை பளிங்கு. சால்கோலித்திக் அப்படின்னா செம்பு காலம். சியாலோ பைரைட் சாலோ பைரைட் அப்படிங்கிறது செம்பு கந்த கா செம்பு கந்தக்கல் செம்பு கந்தக்கல். சாக் பீஸ் அப்படின்னா சுண்ணக்கட்டி, சுண்ணத்துண்டு. சால் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது சுண்ணக்கட்டி தொழிலகம். சேலஞ்ச் அப்படின்னா அறைகூவு, எதிர்ப்பு தெரிவி, மறுத்துக்கூறு. எதுனா சேலஞ்ச் அப்படிங்கிறது. சேலஞ்சு ஓட் அப்படின்னா மறுதளிப்பு வாக்கு. சேலஞ்சர் அப்படின்னா அறை கூவுபவர். சாமேட் அப்படின்னா ஒப்புரவு பேச்சு, ஒப்புரவு பேச்சுக்கு அழைப்பு சாமேட் அப்படிங்கிறது. சாம்பர் அப்படின்னா அறை, கலகம், கூடம், நடுவர், தனியறை சாம்பர் அப்படிங்கிறது. சாம்பர் மெய்ட் அப்படின்னா பணிப்பெண். சாம்பர் ஃபெல்லோ அப்படிங்கிறது அரை தோழர். சாம்பர் மியூசிக் அரங்கிசை. சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்னா வணிகர் கழகம். சாம்பர்லேன் சாம்பர்லைன் அப்படிங்கிறது அரண்மனை அகவினைஞர், அரண்மனை அகவினைஞர். சாமிலோன் சாமிலோன் அப்படின்னா பச்சோந்தி, சாமிலியோன் அப்படின்னா பச்சோந்தி. சாம்பேட் அப்படின்னா பகுதிவாரி. சாம்பியன் அப்படின்னா பரிந்து செயலாற்றுவோர், பரிவு வினைஞர், வாகையர், வெற்றி முதல்வர், வெற்றி முதன்மையர். யாரா சாம்பியன் அப்படிங்கிறவர். சாம்பியன்னஸ் அப்படின்னா வாகையல், தலைமையற்ற, முறையற்ற, முதன்மையற்ற சாம்பியன்னஸ் அப்படிங்கிறது. சாம்பியன்ஷிப் அப்படின்னா வா வாகைமை, வெற்றி பெறுகை சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது. சான்ஸ் அப்படின்னா தற்செயல் நிகழ்வு, நல்வாய்ப்பு. சான்ஸ் கம்மர் அப்படின்னா எதிர்பாராது வருபவர், chance comer.
Friends, C series page number இரநூத்தி பன்னெண்டுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஒன்று வரை டென் பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் அப்லோட் ஆகியிருக்கும், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.